ஆண்டவர் நம்மோடு பேசும்படிக்கு விரும்புகிறார். தாவீது தன்னை நடத்தி வந்த தேவனை புழுதியிலிருந்து தன்னை எடுத்து காப்பாற்றி ராஜாவாக மாற்றின அந்த அன்பை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறார். கர்த்தரை துதிக்கணும், துதிச்சுக்கிட்டே இருக்கணும், துதிச்சுக்கிட்டே அடுத்த வருஷம் உள்ள நுழைஞ்சிடணும். துதித்தலோடு அவர் சன்னதி முன்பாக வாருங்கள், முறுமுறுப்போடு அல்ல. கர்த்தரை துதிப்பதற்கு தடையா இருக்கிற சுபாவம் என்ன? முறுமுறுப்பு, மர்மரிங். ரெண்டும் ஒன்னாதான் வந்து பாருங்க, தமிழும் இங்கிலீஷும். முறுமுறுப்பு, மர்மரிங், அந்த ரா வருது அதுலயும். முறுமுறுப்போடு அல்ல. புருஷன் மேல ஒரு முறுமுறுப்போடு புத்தாண்டுல பிரவேசிக்காதீர்கள். மனைவியோடு கசப்போடு புத்தாண்டில பிரவேசிக்காதீர்கள். ரெண்டா மாறிடணும். அடுத்த வருஷம் தமாஷா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். குறைகளை கண்டுபிடித்துக் கொண்டு இருக்க கூடாது. கடினமான வார்த்தைகளை விட்டு ஒழிக்கணும். அப்படின்னா இந்த செய்தி முடிக்கிறதுக்குள்ள உங்க இருதயம், உங்க உள்ளம், உங்க வாய், உங்க நாக்கு துதியினால் நிரம்பப்பட போகிறது. அல்லேலூயா. வாசிக்கலாம். நூத்தி மூணு ஒண்ணு.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி.
என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆ ஸ்தோத்திரி. ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாமா? தன்னுடைய ஆத்மாவை பார்த்து பேசுறார். ஆத்மாவை பார்த்து எப்பனா பேசிருக்கிறீங்களா? மற்றவங்களை பார்த்து பேசிருக்கிறோம். ஏன்னா ஆத்மா கண்ணுக்கு தெரியாது. உங்களை நீங்களே பார்த்து பேசுறதுதான் ஆத்மா. கண்ணாடி முன்னாடி நின்னு கர்த்தர் என்னை படைத்தார், அவருடைய சாயலாகவே படைத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படி சொல்லணும். கண்ணாடியை பார்த்துட்டு உன்னை கொஞ்சம் சிவப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் உயரமா இருந்திருந்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் முடி அதிகமா இருந்தா நல்லா இருக்கும், அப்படி யோசிக்க கூடாது. ஆண்டவர் உன்னை படைத்த படைப்பு அதான். அதான் உனக்கு ஆண்டவருக்கு அழகு நீங்க தான். அழகும் இளமையும் மாயை. அழகா இருக்கிறவங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு வர முடியும்னு இருக்குதா எங்கன்னா? கிடையவே கிடையாது. அழகா இருக்கிறவங்க மட்டும்தான் பரலோகம் வர முடியும்னு இருந்தா சினிமா நடிகர் நடிகைக்கு தான் போய் சேரணும் பரலோகத்துக்கு. கொஞ்சம் பேர் அழகா பிறந்துட்டு கிடக்குறாங்களே, அதுக்குதான் போனோம். ஆண்டவர் முக முகத்தின் அழகை, உடல் தோற்றத்தை பார்க்கிறவர் அல்ல, மனிதன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். கையை தட்டு. ஓ ஹல்லேலூயா.
அதனாலதான் நம்ம திருப்தியான ஒரு வாழ்க்கை, மற்றவங்களை பார்க்க கூடாது. அதே நேரத்துல சரீரத்தை சுத்தமா ஆண்டு கொள்ளணும். இருக்கிற சரீரத்தை மேக்கப் பண்ணணும். மேக்கப் பண்ணணுமா? என்ன ஊழியக்காரர் நீங்களே அப்படி சொல்றீங்க? மேக் அப்பு, அதை தனியா பிரிச்சு பாருங்க. வேஷம் வேற, வேஷம் வேற, மேக்கப் வேற. நான் வேஷம் போட சொல்லவில்லை. மேக்கப்னா இருக்கிற முகத்தை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுன்றார். மேக் அப்பு, மேக் என்ன அர்த்தம்? உண்டாக்கு, அப்பு கொஞ்சம் மேல, அவ்வளவுதான். இது பாவமா? கிடையாது. நான் உண்மையை சொல்றேன், தேவ சமூகத்துல பேரன் லவ்லி போடுறதோ, பவுடர் போடுறதோ, சென்ட் அடிக்கிறதோ தப்பே கிடையாது, பாவமும் கிடையாது. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு மத்தவங்க கிட்ட இருந்தாவது நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு நம்ம சென்ட் அடிக்கலாம். கரெக்டா? புரியுதா? ஆமா. பாவம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்து நிப்பாங்க, நம்மளுக்கு அனல் அடிக்கும். அப்ப நம்ம கிட்ட சென்ட் போட்டு இருந்தா, பேரன் லவ்லி எல்லாம் போட்டிருந்தா நம்ம அதை பாதுகாக்கிறோம். நம்மளுக்கு ஒரு முக சுழற்சி வராது, வழக்கம் போல நம்ம பேசலாம். அதனால தான் சொல்றேன், வேஷம் அல்ல, சரீரத்தை சுத்தமாக காத்துக்கொள்வது நல்லது. ஆவி, ஆத்மா, சரீரம் சொல்லிட்டாரு தெளிவா. ஆ, என் உள்ள தூய்மையா இருக்குது, என் சரீரம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் குளிக்க காட்டி கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. குழாயில தண்ணி வரலன்னா குளிக்க காட்டி பரவாயில்ல, அது ஆண்டவருக்கே தெரியும். தண்ணீர் இருந்தோம், தண்ணீர் இருந்தோம் குளிக்க வேண்டிய நிலைமை சூழ்நிலை வந்தோம், உங்களுக்கே தெரியும். குளிக்கலாமா வேண்டாமான்னு உங்க உங்க உடம்புக்கு சொல்லும் உங்களுக்கு. அப்ப குளிச்சிடணும். கரெக்டுங்களா? ஆமா. குளிக்க காட்டி நரகத்துக்கு போவாங்கன்னு நான் சொல்லல, ஆனா சரீரத்தை சுத்தமா வைத்திருக்கணும். ஆவி, ஆத்மா, சரீரம் சொல்லிட்டார. அப்போ ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் full of my soul, O my soul praise ye the Lord, O my full of soul, என் முழு உள்ளமே, O my full of soul, அவருடைய பரிசுத்த நாமத்தை பிரைஸ் his Holi name. பாருங்கய்யா, மானிட வர்க்கத்துக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய சிலாக்கியம். ஒண்ணும் வேணாம், என்ன துதி மகனே, என்ன துதி மகளேன்ற, இந்த மகளா துதி மகளே, துதி மகனேன்ற. ஏவிஎம் ராஜன் ஒருத்தர் இப்ப கூட இருக்கிறாரு. திரைப்படத்துறையில முருக பக்தனாக நடித்தவர். அவர் முருக பக்தன், நான் தைரியமா சொல்லுவேன், ஏன்னா அவர் சாட்சி. ஏவிஎம் ராஜன் சாட்சின்னு போடுங்க யூடியூப்ல, அவரே சொல்லியிருக்கிறார். அவரு அவர் சில பொதுவான படம் நடிச்சிருக்கிறாராம். ஆனா அந்த முருக சம்பந்தப்பட்ட அந்த சாமி படம் நடிக்கணும்னா இவரை தான் கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்க. ஏன்னா அவர் அப்படி பக்தியா.
அப்படியா பட்டவரு ஒரு நாள் இயேசுவை ஏற்றுக்கொள்றார். கருணாமூர்த்தி படம் பார்த்திருக்கிறார் நைட்ல. திரைப்படத்தில் நடித்த திரைப்பட நடிகரை திரைப்படத்தின் மூலமாக இயேசு சந்தித்தார் பாருங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அந்த கடைசி சிலுவை காட்சி பாக்குறப்ப அவர் உள்ள உடைஞ்சி, ஏசப்பா என் பாவத்துக்காக இப்படி நீ பாடுபட்டீரான்னு முட்டி போட்டு சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிருக்கிறார். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருந்திருக்கிறார். அன்னைக்குதான் அஞ்சு மணிக்கு தற்கொலைன்னா நாலரை மணிக்கு ஏசப்பா அவரை சந்திச்சிட்டார். அப்பா ஏசப்பா சொன்னாரா, நான் உன் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டேன், உன் கடனெல்லாம் நான் தீர்த்துட்டேன். கடன் கோடிக்கணக்கில் இருக்குது, ஆனா தீர்த்துட்டேன் சொல்றாரு ஆண்டவர். என்ன அப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுன்னாராம். அதான் புல் அரிக்குது. நீ ஒண்ணும் இப்ப செய்வானா, என்னை பார்த்து உன் மனக்கண்களால் என்னை பார்த்து அப்பா ஏசப்பான்னு சொல்லு ஒரு வார்த்தை, அதுக்கு தான் நான் ஆசையா காத்திருக்கிறேன்னாராம். கண்ணு தாரதாரையா வடிய அப்பா ஏசப்பான்னு சொன்னாராம். ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். இப்ப கூட அருமையா ஊழியம் செய்யறார். அவங்க மனைவி போன வருஷம் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். அவங்க ரெண்டு பேருமே சினிமா நடிகர்கள், நடிகை, சினிமா நடிகர் நடிகை நடிச்சுதான் அவங்க விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த அம்மா சாட்சி சிபிஎம் சர்ச்சில் அவங்க சொன்ன சாட்சி நான் பார்த்தேன். பக்க சிபிஎம் போதகர் அம்மா மாதிரி தான் பேசியிருக்குது. சினிமா நடிகை மாதிரியே அந்த டோனே இல்லைங்க. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி ரட்சிக்கப்பட்டுச்சு, எப்படி ஆண்டவர் பரிசுத்த ஆவியினால நிரப்பினாரு, எப்படி நானும் என் கணவரை ஊழியம் செய்யறோம் அப்படின்னு அவர் சொல்லுது. அப்பான்னு சொல்லி பாருங்க ஆண்டவரே, அல்லேலூயா. அதுக்காக தான் இவ்வளோன்னு சொன்னேன். அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகார ஆவியை தேவன் நமக்கு தந்தருளி இருக்கிறார். அப்பா பிதாவே, இயேசு கிறிஸ்துக்கும் பிதாதான், நமக்கும் பிதாதான். எவ்வளவு ஈக்குவல் பண்றாரு பாரு நம்மள. அப்ப இயேசு நமக்கு மூத்த சகோதரனாக, பைபிள் தியாலஜிக்கல் படி இயேசு நமக்கு மூத்த சகோதரனாக இருக்கிறார். ஆனா அந்த பந்த பாசம் அன்புல அப்பா இயேசுவை, ஏன்னா நானும் என் பிதா ஒன்றா இருக்கிறோன்ட்டாரு. இயேசுவை பார்த்து அப்பான்னாலும் சரி, பிதாவை பார்த்து அப்பான்னாலும் சரி, என் மூத்த சகோதரரே அப்படி சொன்னாலும் சரி, எல்லாம் இயேசு அப்பாவுக்கு சந்தோஷம்தான். இன்னும் சொல்ல போனா ஃப்ரெண்ட் ஆயிரணும், இயேசு கிறிஸ்துக்கு ஃப்ரெண்ட் ஆயிரணும். பாய் ஃப்ரெண்ட் ஆக்கிங்க இயேசுவ, ஒரு டேஞ்சரும் வராது. உலகத்துல இருக்கிறவங்கள பாய் ஃப்ரெண்ட் ஆக்குனாதான் பிரச்சனை. இயேசு கிறிஸ்து பாய் ஃப்ரெண்ட் ஆக்கிடுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இயேசு கிறிஸ்துவ ஃப்ரெண்ட் ஆக்கிடுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. If you love more and more human being, many problem will come. But if you love Jesus Christ more and more, all problem will solve. கையை தட்டி praise the Lord, hallelujah.
நான் சில டைம்ல இயேசு கிறிஸ்துவை என் ஃப்ரெண்டா ஃபீல் பண்ணுவேன். சில பாவங்களை, சில காரியங்களை, சில இச்சைகளை, சில போராட்டங்களை பொறுமையினாலே ஜெயித்து சோத்திரம் போட்டு என் ரூம்ல உட்கார்ந்து இருப்பேன். ஃப்ரெண்டு மாதிரி என் தோள் மேல கை போட்டு, அவ்வளோ சூப்பரா பண்ணப்பா, என்ன ஆச்சரியமா இருக்கு தெரியுமா எனக்கு, அப்படிதான் இருக்கணும், வெரி குட் அப்படி சொல்லிட்டு போறதை நான் பார்த்திருக்கிறேன். அல்லே சொல்லுங்க அல்லேலூயா. அதே மனம் சோர்ந்து போய் பாவத்துல விழுந்து நாலு நாள் உபாசம் போட்டு அஞ்சாவது நாள் தான் இயேசு காட்சி அளிப்பாரு. மன்னிச்சுட்டேன், இனிமேலான்னு ஜாகிரதையாரு, எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வேணாம், கண்டினியூ பண்ணுவோம் பரிசுத்தத்தை அடுத்த வருஷம். அல்லேலூயா. எது கண்டினியூ பண்றியோ இல்லையோ பரிசுத்தத்தை கண்டினியூ பண்ணு, இன்னும் அதிகமாக்கு. கோபம் இந்த வருஷத்தோட முடிச்சுக்கோ, அன்பா மாறிடு, புன்னகையில மாறிடு. யாருன்னா கோபமா பேசினா திட்டினா பார்த்து சிரிச்சுட்டு வந்தனேரு, பிரைஸ் the Lord ஹல்லேலூயான்னு சொல்லிட்டு வந்துரு. பதிலுக்கு மறைக்காத, அங்க ரிமார்க் ஆயிடும், நியாய தீர்ப்புல ரிமார்க் ஆயிடும். அப்பா அம்மா பார்த்து மறைக்க கூடாது. என்ன சொல்றீங்க? திட்டக்கூடாது. என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலும் சந்தோஷமா சாப்பிடணும். எங்க இடிக்குது? சில வீட்டுல பாத்துக்கிறீங்களா? எப்போ பாரு மீன் குழம்பு தான் கிடைக்கும், எப்போ பாரு மட்டனா கிடைக்கும். பாவம் பணம் இல்ல, சோறு செஞ்சிருக்கிறாங்க, தயிர் சா தயிர் எவ்வளவு நல்லது உடம்புக்கு. அம்மா என்ன பண்றாங்க, சோறுல தயிர் ஊத்தி உப்பு போட்டு பிசைஞ்சு ஊட்டுறாங்க. சாப்பிடணும், நல்லாவே இல்ல சொல்லக்கூடாது. சிலதுங்க இருக்குது, அதனால தான் ஆண்டவர் பேசுறார். அம்மாவுக்கு தெரியும் எப்பப்ப என்னென்ன சாப்பாடு கொடுக்கலான்னு. நாங்கெல்லாம் ஹைஸ்கூல் படிக்கிற படிக்கிறப்ப ஒரு டப்பாவில் மதியம் மதியம் சாப்பாடு பெரிய பெரிய பணக்கார பசங்க இட்லி தோசை சோறு குழம்பு சாம்பார் கொண்டு வருவாங்க. நானும் எங்க அண்ணன், எங்க அண்ணன் நைன்த் படிக்கிறப்ப நான் சிக்ஸ்த் போய் சேர்றேன் ஹைஸ்கூல்ல. ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே டிஃபன் வாங்கிட்டாரு எங்க அப்பா, பக்கெட் மாதிரி. அவரு சீனியர், எங்க அண்ணன் சீனியர் ஒன்பதாம் கிளாஸ், நானு ஆறாம் கிளாஸ் அப்பதான் போய் சேர்றேன். டேய் எத்தனை வாடா லாடு லகுதாஸ் மாதிரி சொல்லிட்டு போயினுங்கிறாரு. வெக்கப்பட்டுங்கன்னு அந்த பக்கெட்டை தூக்கின்னு போயினுங்கிறேன். ஃபுல்லா கூழு, அதுக்காக சொல்றேன், அந்த பக்கெட்ல ஃபுல்லா கூழு, உப்பு கொஞ்சம் மடிச்சு பாக்கெட்ல போட்டுக்கணும் நானு. அதை நான் கொண்டாடல அடி விழும் எனக்கு. அப்புறம் அங்க பம்பு செட் அந்த தண்ணி கொட்டும், அங்கதான் நாங்க போய் அதை குடிப்போம். பாதி எடுத்து கவர்ல வச்சிருவாரு. ஃபர்ஸ்ட் எங்க அண்ணன் தான் குடிப்பாரு. பாதி எடுத்து கவர்ல வச்சுட்டு மீதியில தண்ணி ஊத்தி போட்டு கரைச்சி ஒரே இழு குடிச்சிருவாரு. அப்புறம் சரி போட நீ கலக்கி குடிச்சிட்டு வாங்குவாரு. கொஞ்சோண்டு தான் இருக்கும். அவரும் பாவம் எனக்காக ரொம்ப தான் வச்சிருக்கிறாரு. ஆனாலும் அது எனக்கு பத்தாது. ஆனாலும் அப்படிதான் நாங்க படிச்சோம். கூழு எனக்கு இது பிடிக்காது அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுலதான் நாங்க படிச்சு வளர்ந்தோம் ஐயா. அதே சொல்லுங்க அல்லேலூயா.
எனக்கு எல்லாத்த விட அந்த பக்கெட்டை தூக்கின்னு போறது எவ்வளவு வெக்கம் தெரியுமா? தினந்தோறும் என் கிளாஸ்ல தான் கொண்டு போய் வைப்பேன். சாப்பாட்டுக்கு பெல் அடிப்பாங்க ஒரு மணிக்கு, அவர் பாட்டு ஸ்டைல்ல போயின்னு எத்தனவா அப்படின்ட்டு போயினே இருப்பாரு. நான் தூக்கின்னு பின்னாடியே ஓடுவேன். அப்படிதான் நாங்க படிச்சோம். எங்க அண்ணன் என் ஓல்டு எஸ்எஸ்எல்சி படிச்சு பாஸ் பண்ணி வேலூர் குருஸ் காலேஜில் கொண்டு போய் சேர்ந்துட்டாரு. நான் டென்த் படிக்கிறப்போ எங்க தம்பி ஆறாம் கிளாஸ் வந்து படிக்கிறாரு. தூக்கு ப்ரொமோஷன் எனக்கு. எங்க தம்பி தூக்கிட்டு வராரு அதே பாக்கெட்டு. லாபம் பண்ணிட்டோம், நான் சீனியர் ஆயிட்டேன்ப்பா. ஆனா ஒண்ணு, ஒரு வருஷம் கூட ஃபெயில் ஆகாத நாங்க படிச்சோம். அல்லது சொல்லுங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் பாருங்க. இப்ப இப்ப பசங்களுக்கு இந்த பழமொழி தெரியாது. இப்ப பழக்கம் பண்ணு, கூழு கஞ்சி களி இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் பண்ணுங்க, பிபி சுகர் வராது. எதுக்கு டாக்டர் கிட்ட போய் வேஸ்ட்? ஒருத்தன் டாக்டர் கிட்ட போயிருக்கிறான், கொலஸ்ட்ரால் ஓவர் ஆகி போய்க்குது, பிபி சுகர் எல்லாம் ஓவரா ஏறி போய்க்குது. டாக்டர் செக் பண்ணி ஊசி போட்டாரு, மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்தாரு, ஃபீஸ் வாங்கிட்டாரு, போறாரு. சார் சார் கொஞ்சம் வாங்க, இது மட்டும் போதாது, நான் சொல்றதை கொஞ்சம் கடைப்பிடிங்க, அப்பதான் நீங்க பிழைக்க முடியும், உயிரோட வாழ முடியும்னாரு. சொல்லுங்க டாக்டர்னாரு இந்த நோயாளி. காலையில ரெண்டு இட்லி, இல்லைன்னா கூழு களி கஞ்சி எதுனாலும் சாப்பிடலாம். மத்தியானம் ஒரு கப்பு சோறு, புழுங்கல் அரிசி சோறு, காய்கறிகள் எவ்வளவு வேணா சாப்பிடலாம் வேக வச்சு. நான் வெஜிடேரியன் தொடவே கூடாது. சாயந்தரம் சர்க்கரை போடாத ஒரு டீ குடிச்சுக்குங்க. நைட்டு ரெண்டு சப்பாத்தி, எண்ணெய் படாத சுக்கா ரொட்டின்னு வாங்க. வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா சுக்கா ரொட்டின்னு வாங்க. அப்படியே வரட்டு வரட்டு ரொட்டி, அதுல எண்ணெய் படக்கூடாது, நெருப்புல போட்டு எடுப்பாங்க. இப்படி ரெண்டு தான் நைட்ல. இப்படி சாப்பிட்டாதான் நீங்க உயிரோட வாழ முடியும்னு சொல்றாரு டாக்டர். இவர் கேட்டாராம், நீங்க சொன்ன இதெல்லாம் என் சாப்பாட்டுக்கு முன்னாடியா என் சாப்பாட்டுக்கு பின்னாடியா? அத மாத்திரம் நினைச்சுக்கினாரு. ஐயா சாப்பாடே இவ்வளவுதாயா? ஐயோ என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க, என்னால முடியாத. நான் ஒரு பதினெட்டு இட்லி சாப்பிடுவேன், மத்தியானம் ரெண்டு பிளேட் பிரியாணி சாப்பிடுவேன், ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், ஒரு ரெண்டு வாழைப்பழம், சாயந்தரம் ஒரு நாலஞ்சு பஜ்ஜி, ஒரு காஃபி, நான் ஒரு டம்ளர் பால். எப்படி இருக்குது பாருங்க நிலவரம். நைட்ல ஒரு அஞ்சு ஆறு தோசை, அது கூட அட்ஜஸ்ட் பண்ணி வரான் ஓரளவு.
இப்படி சொன்னாராம். முடியாது, பழைக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லி அனுப்புனாராம். அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழுங்கள். அல்ல சொல்லுங்க. சாப்பிடாத நீங்க படுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஓவரா சாப்பிட்டு படுத்தா பிரச்சனை. நீங்க நல்லா சாப்பிடுங்க, வேணாம்ல. நீங்கள் சுகமா இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆயுஷ்வான் பவ. ஆனா கேரண்டி கொடுக்க முடியுமா? முடியாது. பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் ஏன் ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்குள்ள மறிக்கிறாங்கன்னா, வாக்கிங் கிடையாது, சாப்பாடு ஓவர், சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே தூங்க வேண்டியது. கை காலெல்லாம் குச்சி குச்சியா இருக்கும், வயிறு மட்டும் இந்த பெருசா இருக்கும். அவங்க காலை அவங்களே பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் சிலர் உப்பி போய்க்கிறாங்க. ஏன்னா வயிறு அப்படி வந்துட்டுக்குது, வயிறு மேலே வச்சு எழுதுறாங்க. வசதியா போச்சான். என்ன அவங்களுக்கு ஒரே லாபம், ரெண்டு லாபம் இருக்குது. ஒண்ணு வயிறு மேலே வச்சு எழுதலாம், குப்புற விழுந்தா மூஞ்சி போய் தரையில படாது, வயிறு தாங்கிக்கும். இதுக்காக வயிறு வளர்க்கலாமா? சரி, பழைய ஆண்டு நல்லா சிரிச்சுனே இருங்க. ரெண்டாவது வசனம் படிங்கக்கா.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ம் ஆ மறவாது. பாருங்க, அப்படி கொண்டு போற. Never forget his all goodness. இந்த வருஷம் ஃபுல்லா அப்படி ஓட்டி பாருங்க. மத்தியானத்துல இருந்து நைட்டுக்கு வரையும் ரெஸ்ட் கொடுக்குறாரு பாஸ்டர் உங்களுக்கு. நைட்டுக்கு உபாசத்தோட வாங்க, நல்லா ரிலாக்ஸா இருக்கும். அப்படி யோசனை பண்ணி பாருங்க, இந்த வருஷம் மட்டும் எவ்வளவு சிக்கா இருக்கிறீங்க, எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குது, எவ்வளவு வியாதி, சிக்குதான் வியாதி, மற்ற பொருளாதார பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நெருக்கடிகள், பிள்ளைகளால பிரச்சனை, பணப்பிரச்சனை. ஆனாலும் கடன் வாங்காம கர்த்தருக்காக நான் சாட்சியா வாழ்வேன்னு சொல்லி இருந்திருக்கிறீங்க. அதெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, அவர் செய்த நன்மைகளை மறவாதே, அவர் செய்த உதவிகளை மறவாதே, அவர் செய்த அற்புதங்களை அதிசயங்களை மறவாதே. அல்லேலூயா. மறக்க வேண்டியதை மறந்துருங்க, ஆனா மறக்க கூடாததை மறக்கவே கூடாது. கர்த்தருடைய வார்த்தைகளை மறக்க கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நவம்பர் மாசம் நம்ம டிஜிஎஸ் தினகரன் ஐயா, நான் இப்ப வேலூர்ல ஐடிஐ காலேஜ்ல படிச்சுக்கிறேன். கோட்டை மைதானத்துல ஒரு வாரம் மீட்டிங். அவர் வந்து பேசுறாரு. அப்பெல்லாம் செல்போன் அதெல்லாம் கிடையாது, ஸ்லைடு. அவர் எருசலேமுக்கு போய் வந்து அந்த ஸ்லைடை மாத்தி மாத்தி போட்டு காட்டுவாங்க. அது வரப்பிரசாதம் அந்த காலத்துல. ஒரு வாரம் பரமண்டல ஜபத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். முதல் நாள் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த ஒரு வசனத்தை முதல் நாள் பேசினார். ரெண்டாவது நாள் உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அப்படி அந்த பரமண்டல ஜபம் ஒரு வாரம் பேசினார். இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரசங்கம் என் உள்ளத்துல மறக்காம இருக்குது. கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. பசு மரத்தை ஆணி போல அவர் வராருன்னு சொல்லி அந்த வால் போஸ்டர் நோட்டீஸ் எல்லாம் நாங்க, நானும் என் கூட படிக்கிற பசங்க கிறிஸ்டின் ஹாஸ்டல்ல தானே நாங்க படிச்சோம், அதனால எங்களை நம்பி கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. வேலூர் ஃபுல்லா போய் ஒட்டணும். நாங்க செஞ்சோம் அந்த வேலையை. ஊழியம் அப்பயே ஆரம்பிச்சோம். சைக்கிள் மேல ஏறி நின்னு நான் ஒட்டுறேன், செவுத்துல ஒட்டுறேன் அந்த வால் போஸ்டர். விட்டான் சைக்கிள, தப்பான்னு விழுந்தேன். ஏப்பா ஏன்பா இந்த மாதிரி பண்றீங்க, இன்னும் கொஞ்சம் நோட்டீஸ் ஒட்டணும்னா இந்த மாதிரி விட்டுறாதீங்கப்பா, ஏதோ கிட்ட விழுந்ததுனால ஒன்னும் ஆகல, இனிமே ஒழுங்கா வச்சிருங்க அப்படின்னு அப்படியெல்லாம் சொல்லி நோட்டீஸ் ஒரு பக்கம் கொடுப்போம், வால் போஸ்டர் ஒரு பக்கம் ஒட்டுவோம். என்ன திருப்தி, என்ன சந்தோஷம். சாயந்தரத்துல கோட்டை மைதானம், பகல்ல எதிர்க்க இருக்கிற சிஎஸ்ஐ சர்ச்சில், அது இன்னும் டீப் டீப்பா போவார். கடன் வாங்கி அவர் எழுதின புஸ்தகம் உருகாயோ நெஞ்சமே குணமாக்கும் தழும்புகள், மூணு மூணு ரூபாய்க்கு வித்தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்டு. அது வந்து ஒண்ணு ஒண்ணு அஞ்சு அஞ்சு ரூபாய் அந்த காலத்துல. ஆனா மூணு பிளஸ் மூணு ஒரு புக்கு மூணு ரூபாய் தான். அதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு வாங்கி அந்த ஆவிக்குரிய புஸ்தகத்தை படிக்க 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 என் உள்ளமெல்லாம் பரவசம் அடைந்தது. அதே சொன்ன அல்லேலூயா. ஆவிக்குரிய வாஞ்சை உள்ளவர்களா இருக்கணும் ஐயா. எப்படி சில சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுறோம். அதுலயும் தமிழ்நாட்டுல பிரியாணி செஞ்சா ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி அப்புறமா யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனுஷன் வரல பாருங்க. யாருக்குன்னா ரெண்டாவது நாளே குத்துடணும். அதுக்கு மேல அது ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் அது வந்து பாய்சன் ஆயிடும்னு சொல்றாங்க. மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடு அக்கம் பக்கம். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. ஸ்தோத்தரி, கர்த்தரை ஸ்தோத்தரி. அடுத்தது படிக்குமா?
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி
ஆ, அடுத்து
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
ஆ ம் ஆ அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்மளுக்கு செய்யறாரு பாருங்க. என் பாவங்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்கி, என் பாவங்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்கி என்னை அழிவுக்கு விலக்கி விட்டு நன்மையால் முடி சூட்டினாரே. என்னை அழிவுக்கு விலக்கி விட்டு நன்மையால் முடி சூட்டினாரே. வாழ்த்துவே எந்த நேசரை ஜீவ காலமெல்லாம் மோட்ச யாத்திரையில் நன்றியோடு நான் பாடிடுவேன், நன்றியோடு நான் பாடிடுவேன். கொடுக்கப்படும் யாவருக்கோ கர்த்தர் நியாயத்தை செய்திடுவார். கொடுக்கப்படும் யாவருக்கோ கர்த்தர் நியாயத்தை செய்திடுவார். தகப்பன் பிள்ளை கிறங்குவது போல பயந்தவர் கிறங்குகின்றார். தகப்பன் பிள்ளை கிறங்குவது போல பயந்தவர் கிறங்குகின்றார். வாழ்த்துவேன் எந்த நேசரை ஜீவ காலமெல்லாம் மோட்ச யாத்திரையில். நன்றியோடு நான் பாடிடுவேன், நன்றியோடு நான் பாடிடுவேன். இந்த வசனத்தை வர்ற பாட்டு தான், இந்த வசனத்தை வச்சுதான். அத தொடர்ந்து படிச்சீங்கன்னா ஒடுக்கப்படுகிற, ஆமா படிங்க, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் ஆ
யாவருக்கும் கர்த்தர் நீதி நியாயத்தை செய்கிறார்.
ஆ
அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார்.
ம் ம்
கர்த்தர் ஒடுக்கமும் இரக்கமும் நீதி சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
ஆ ம் அல்லேலூயா. இன்னொரு வசனம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல. அது எங்க வந்து படிச்சிருங்க?
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
ஆ பாத்தீங்களா? இதுதான் என் ஆண்டவருடைய அன்பு. தகப்பனுடைய அன்பு, தாயின் அன்பு தான் ரெண்டும் சேர்ந்துதான் நம்முடைய ஆண்டவர். ஸ்திரியானவள் தன் பிள்ளையை கைவிட்டாலும், ஸ்திரியானவள் தன் குழந்தை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. யோசித்து பாருங்க. தகப்பனை போல கண்டித்து வளர்க்கிறார், தாயை போல அரவணைக்கிறார். ரெண்டுமே அவர்தான். எப்படி தெரியுமா? தாயினுடைய அன்பு கிட்ட பார்வை, தகப்பனுடைய அன்பு தூர பார்வை. எப்படி? பாருன்னா, பட்னியா இருந்தா கூட பரவாயில்ல, நல்லா படி, நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வா சொல்றாரு அப்பா பையன்கிட்ட. ஒரு விவசாயி, என் தலையை அடகு வச்சாவது நான் உன்னை எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறேன்றார். அவர் தலையை ஏன் வாங்குவான் அடங்க சொல்லுங்க? ஆனா அது அர்த்தம் என்ன? அப்படி நான் கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைப்பேன், பணம் நான் செலவு பண்றேன் என்னன்றாரு. அதான் தகப்பனுடைய அன்பு. பட்டினியா இருந்தாலும் பரவாயில்ல, நீ தூங்க காட்டி கூட பரவாயில்ல, படி படி படி. பிள்ளை வருங்காலத்துல நல்லா இருக்கணும், செல்வாக்கா இருக்கணும். என்ன மாதிரி படிப்பறிவு இல்லாத வளர்ந்து கூலி வேலை செய்யக்கூடாது, ஆபீஸ்ல உக்காந்து பணத்தை எண்ணணும். அது அப்பாவுடைய அன்பு. அதனால தான் கண்டிப்பாரு. ஆனா அம்மாவுடைய அன்பு என்னது? கிட்ட பார்வை. துன்றா துன்றா துன்றா. அப்பா வர அப்பா ஒரு தண்டனை கொடுத்துட்டு போயிருப்பாரு. நான் வர்ற வரைக்கும் அவனுக்கு சாப்பாடு போடாத. அப்பா வர்றதுக்குள்ள அம்மா கொட்டி வச்சு துணை வச்சுட்டு இருக்கும். அப்பா வந்தா நான் ஒன்னும் சாப்பிடலப்பான்னு சொல்லு.
கரெக்டா? ஆனா எங்க அம்மா அப்படி இல்லை, புருஷனால ரொம்ப பக்தி, அதெல்லாம் முடியாது. அப்பா வந்து சொன்ன பிறகுதான் அவனுக்கு சாப்பாடே கொடுப்பேன். முட்டி போட்டு போயிடுவார் எங்களை. வசனம் ஒப்பிக்கலன்ட்டு நாலு வசனம் அஞ்சு வசனம் ஒப்பிக்கணும். ஏங்க எங்க ஒப்பிக்கல, முட்டி போடு, எங்க வீட்டுக்கு வெளியோ ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்க்கா, நேர் எதிர்க்கா. எங்க அம்மா இப்படி வர்றப்ப வர்றப்ப இப்படி எல்லாம் பார்ப்போம், தோசை சுட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்கன்னு. முடியாது, அப்பா வந்து எனக்கு பர்மிஷன் கொடுத்தாதான் நான் தோசை கொடுப்பேன்றேன். அடப்பா அவங்க இப்படி கூட ஒரு அம்மாவா என்ன பண்றது, புருஷனுக்கு அவ்வளவு கீழ்ப்படிவாங்க. அப்படியெல்லாம் படிச்சதுனால தான் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார். Praise the Lord, hallelujah. பிள்ளைகள் மேல் பாசம் வைக்கிறதுனால கணவருடைய பேச்சை மீறாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். உங்கள் கணவர் பிள்ளைகளுக்கு நல்லதுதான் செய்வார். தகப்பன் தன் பிள்ளைகளை சிட்சிக்கிறது போல கர்த்தர் தாம் யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார். இன்னும் ரெண்டு போடுங்கன்னு சொல்லணும். பையன் தப்பு செய்யறப்ப அப்பா வந்து அடிக்கிறாரா, அம்மா என்ன சொன்னாங்க, வந்து நின்னுக்கினேன் இன்னும் ரெண்டு போடுங்கன்னா, ஒரு ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டாங்கடா, நம்ம இனிமே உஷாரா இருக்கணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு பயம் வரும். குறுக்கு வந்து நின்னுக்கினேன், ஏன் நான் பெத்த என் பிள்ளைய மேல கையை வைக்காத, அடிக்காத. ஆபிரகாம் தான் ஈசாக்கை பெற்றான்னு இருக்குது, சாராள் பெற்றாள்னு இல்ல. பிள்ளை பேரு பெறுவது ஸ்திரீகள் தான். ஆனா வரலாறு சொல்லுது ஆண்கள் வம்சாவளி தான் சொல்லுது அது. அதனால நான் பெத்த என் குழந்தை மேல கைய வைக்காத. குழந்தையா நல்லா துணுமுட்டு எருமாடு மாதிரி வளர்த்து சரியா கூட படிக்கல குழந்தையா, யோசிக்கணும். நீங்க கொடுக்குற செல்லம் அவன் நரகத்துக்கு போறான். கண்டிச்சு அடிச்சு வளர்க்கணும். அப்பா மாதிரியே தான் அம்மாவும். அன்பு செலுத்த வேணாம் இல்ல, செல்லம் எல்லாம் கொடுங்க வேணாம் இல்ல. எப்போ சாப்பிடுறப்போ. தேவன் யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார். என் மகனே, கர்த்தர் உன்னை சிட்சிக்கும் பொழுது, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே. தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல கர்த்தர் யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார். சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அதுல இருந்து நிறைய பாடம் இருக்குது. அதுல இருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். சிலருக்கு அப்பா வெள்ளன் மாதிரி, அப்படி உண்டாக்குறது அம்மா தான். அப்பா வராரு, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடா, தேவையா? அப்பா எவ்வளவு பெரிய ஒரு கதாபாத்திரம், ஏன் ஒளி சொல்றீங்க? யாரு ஒளிஞ்சது முதல்ல முதல்ல? நம்ம மாஸ்டர் காப்பி அப்பா அம்மா யாரு? ஆதாம், இயேசு கிறிஸ்து அல்லது பிதா ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும்னு சொன்னாங்களா? இல்லையே. அவன் பண்ண தப்பு அவங்க ஓடி போய் ஒளிந்து கொள்ள சொன்னாங்க.
ஏன் ஒளிந்திருக்கிறாய் ஆதாமே, வா. இல்ல நான் மீறிட்டேன், நான் நிர்வாணி. நிர்வாணின்னு உனக்கு சொன்னது யாரு? சொல்லிட்டான் ஒருத்தன், அதான் பிசாசு. நிர்வாணம் என்கிற வார்த்தை வந்ததே பிசாசு வாயில இருந்துதான். யோசித்து பாருங்க. தேவ மகிமையினால் சூழப்பட்டு அவர்கள் குழந்தைகளைப் போல இருந்தார்கள் ஏதேன் தோட்டத்துல. கர்த்தருடைய வார்த்தையை மீறி விட்டதனால வெட்கம், நடுக்கம், பயம் வந்து விட்டது. என்ன இருந்தாலும் நீங்க மீறினது தப்பு, நான் மன்னிக்கிறேன், ஆனாலும் இனி இந்த தோட்டத்துல இருக்கக்கூடாது, ஓடி போனார். ஆண்டவர் சொன்னது தோட்டத்தை விட்டு வெளியே போங்கன்னு தான் சொன்னார். இதாண்டா சாகுன்னு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓட்டாங்க. பண்ண தப்பு அது மாதிரி. சில பசங்க தப்பு பண்ணிவிட்டு அப்பா வரத்துக்குள்ள நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவாங்க. அவர் ஒண்ணும் பண்ண போறது இல்லை. அப்படி கண்டிச்சாருன்னா வாங்கிக்க. கண்டிப்பு ரொம்ப நல்லது. சிக்ஷையை அற்பமாக எண்ணாதே. எல்லாவற்றுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரி. அல்ல சொல்லமா? முடிக்க மனம் என்று முடிக்கிறேன். ஜெபம் பண்ணலாமா? நன்றி தகப்பனே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். என்னோடு பேசின அன்பிற்காக ஸ்தோத்திரம். அன்பு பிள்ளைகளை மனதார இந்த ஆண்டு இறுதி நாளிலே அடிமை உம்முடைய சீடனாக நின்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சகல நன்மைகள் ஆசீர்வாதங்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவாய் உண்டாவதாக, நிறைவாய் உண்டாவதாக. ஓ ஆவிக்குரிய நன்மைகள், குடும்ப ஆசீர்வாதங்கள், சரீரத்தில் நல்ல சுகபல ஜீவன் அனைத்தையும் தருவீராக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. எல்லாம் சத்தமா ஆமென்.